ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஆத்தர் ஆஸ்போன் அடுத்த பகுதி பார்ப்போம். 1958இல் அவர் மீண்டும் திருவண்ணாமலைக்கு திரும்பி வந்தார். மீண்டும் செல்லவில்லை. 1960 முதல் ஆஸ்போனுடன் தொடர்ந்து இருக்கும் தனித்துவமான பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தது முற்றிலும் பகவானின் செயலால் தான். ஆஸ்போன் எப்பொழுதும் என் மீது மிகவும் அன்பாக இருந்தார். 1950இல் ரமண மகரிஷியும் சுய அறிவு பாதையும் எழுதியபோது அதை வெளியிடுவதாக சொன்ன 17 பேர் கொண்ட குழு அப்போது ஆசிரமத்தில் இருந்தது. கடைசி நேரத்தில் அவர்கள் பின்வாங்க வேண்டியிருந்தது. அதனால் அவர் மிகவும் ஏமாற்றம் அடைந்தார். கமிட்டியுடன் கூடிய கூட்டம் முடிந்து அவர் வெளியே வந்தபோது நானும் டி.கே. சுந்தரேச ஐயரும் அங்கு இருந்தோம். ஆஸ்போனிடம் சொன்னோம், ஒருவேளை பகவான் அதை இந்தியாவிற்கு வெளியே வெளியிட வேண்டும் என்று விரும்பினார் போல. அதனால் அது ஒரு பரந்த வட்டத்தை அடைய முடியும். பின்னர் அவர் கையெழுத்து பிரதியை லண்டனில் உள்ள ரைடர் அண்ட் கோ நிறுவனத்திற்கு அனுப்பினார். அவர்கள் அதை வெளியிட்டார்கள். 1963இல் போதிய நிதி இல்லாததால் ஆசிரமத்தில் நெருக்கடி ஏற்பட்டது. ஆசிரமம் போராடி கொண்டிருந்தது. நானும் டி.கே. சுந்தரேச ஐயருடன் சேர்ந்து ஆசிரம கடித பரிமாற்றங்களை கவனித்து கொண்டோம். மேலும் ஆசிரம இன்னும் இயங்குகிறதா என்றும் பகவானின் போதனைகள் அங்கு பராமரிக்கப்படுகிறதா என்றும் பல கடிதங்கள் வந்து கொண்டிருந்தன. நான் முன்பு மும்பையில் பணிபுரிந்தபோது ஒரு பத்திரிகையை வெளியிடுவதன் மூலம் நிறுவனங்களிடம் இருந்து விளம்பரங்களை சேகரித்து நிதி திரட்ட முடியும் என்பதை அறிந்து கொண்டேன். ஆசிரமத்தில் இருந்து ஆண்டுக்கு ஒரு முறை புல்லட்டின் தொடங்கினால் அது ஆசிரமத்தை பற்றிய தகவல்களை தருவது, போதனைகளை பரப்புவது மற்றும் விளம்பரங்களை சேகரிப்பதன் மூலம் நிதி திரட்டுவது போன்ற பன்முக நோக்கங்களை செயல்படுத்தும் என்று நான் உணர்ந்தேன். ஆஸ்போன் ஒரு சிறந்த எழுத்தாளர் மற்றும் நண்பராக இருந்ததால்.
நான் அவரிடம் மொழியை சரி செய்து பத்திரிகையை தயாரிக்க உதவுமாறு அவரிடம் கேட்கலாம் என்ற எண்ணத்துடன் நான் ஆஸ்போர்னின் வீட்டிற்கு சென்று வருடாந்தர புல்லட்டினில் இந்த யோசனையைப் பற்றியும் ஆசிரமத்தின் தற்போதைய செயல்பாடுகளைப் பற்றி பக்தர்களுக்கு தெரிவிக்கும் போது அது எவ்வாறு ஆசிரமத்தின் நிதி பலனை கொண்டு வரும் என்பதைப் பற்றியும் அவரிடம் விளக்கினேன். நான் அவரது ஆசீர்வாதத்தையும் செயலில் ஒத்துழைப்பையும் நாடினேன். அவர் மிகுந்த கவனத்துடன் கேட்டு இறுதியில் என் கைகளைப் பிடித்து ஆனந்த கண்ணீர் விட்டார். மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் நான் அவரை இவ்வளவு ஆழமாக பார்த்ததில்லை. கணேசன், இன்று என்ன வரம் தந்தாய் என்று தெரியவில்லை. சில வாரங்களுக்கு முன் பகவான் தோன்றிய கனவில் நான் அவர் முன் மண்டியிட்ட போது ஒரு சில பத்திரிகை பிரதிகளை என்னிடம் கொடுத்தார். நான் எடிட்டராக இருக்க வேண்டும் என்று எனக்கு புரிந்தது. மாஸ்டர் கட்டளை இடுகிறார். ஆனால் நான் எந்த இந்தியா பத்திரிகையில் பொருந்துவேன் என்று தெரியவில்லை. என் மூத்த சகோதரர் தி எக்கனாமிஸ்ட் என்ற பத்திரிகையில் எடிட்டராக உள்ளார். நான் அவருக்கு கீழ் வேலை தேடுவதா? அப்படி தேடினால் அருணாச்சலத்தை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும். அந்த வருத்தம் என்னை மிகவும் மன வலியை தந்தது. ஆனால் பகவான் அந்த எண்ணத்தில் இருந்தால் அதையும் நான் செய்ய தயாராக இருந்தேன். இப்போது பகவான் என்ன கூற விரும்பினார் என்று புரிந்து கொண்டேன். அதனால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி, ஆனந்தம் அடைகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமா ரமா பூ போட்டு.